Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பும் கிருஷ்ணவேணியும் பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க லிங்கத்துக்கு வந்து ஒரு பொறுப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது காரணம் சின்ன வயசில் அவர் வந்து அடிதடி கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போவும் வந்து அதையே நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? சரி, முதல் மரியாதை தானே பண்ணுறாங்க, அதுக்கு கூட ஏன் வந்து லிங்கத்தோட பேரே வந்து தோணலை அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி கேட்டுட்டு இருந்தாங்க. புரியுதுமா, இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு கேட்குறா. அதுக்கு வந்து இப்படி போய் கேட்கலாம்னு தோணும், ஆனால் ஆதங்கத்தை வந்து பொறாமைன்னு அவங்க நினச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது. இந்த குடும்பம் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த குடும்பத்தை பிரிக்கிற அளவுக்கு வந்துடக்கூடாது அந்த விஷயம் அப்படிங்கிறனால தான் வந்து நான் வந்து அமைதியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரு வந்து கோவத்தை வந்து என்கிட்ட தான் காட்டுவார், எனக்கும் அவருக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிருஷ்ணவேணி சொல்கிறாங்க அப்படின்றிருக்க. இதெல்லாம் கேட்டுட்டு அன்பு வந்து அமைதியாக இருக்கிறாங்க. ஏதோ பேசுவாங்க தாத்தாட்ட அப்படிங்கிறது புரியுது. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து உத்தமன்ட்ட போயிட்டு லிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லைடா, முதல் மரியாதை கூட வந்து என் தங்கச்சிக்கு தான் பண்ணுமா, அதில் என்னடா கணக்கு வேண்டியது இருக்குது, நான் சின்ன வயசில் அப்படி இருந்தேன்னா அதுக்காக வந்து இந்த முதல் மரியாதை கூட வந்து என் தங்கச்சிக்கு தான் செய்யணுமா, என் நினைப்பே வரலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் ஆதங்கப்படுறது தெரியுது. அதே தான் சொல்கிறாரு, நான் போய் கேட்டிருந்தேன் அப்படின்னா வந்து இது பொறாம மாதிரி ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணமே வந்து அந்த காளிமுத்து மக தான் அப்படிங்கிற மாதிரி உத்தம சொல்ல, அவ தான் வந்து இந்த பதவியெல்லாம் ஒவ்வொன்றா வாங்கி தந்துட்டு இருக்கா, மினிஸ்டர் பதவி கூட வந்து வாங்கி தருவேன்னு சொன்னது எங்கள் அப்பா. அது வந்து அப்பயுமே வந்து என் தங்கச்சி தான் பார்க்குறாரு, விளையாட்டுக்கு தான் சொன்னான், இருந்தாலுமே வந்து அப்போ கூட என் நினப்பு வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வச்சு அவளை ஃபஸ்ட்டு இந்த வீட்டிலேருந்து வெளியே துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு முடிக்கு வராங்க அப்படின்னு இருக்க. இதுக்கு அடுத்து தான் வந்து அனு வந்து ஹோட்டலில் வந்து ட்ரீட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி, சாப்பாடு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி, ராஜேஷ்க்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும் அது பேர் ரெண்டு பேர் வந்து போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற இடத்துல ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படி இப்படின்லாம். அது பின்னாடி இருந்து மேனகா வந்து அவ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாப்பா. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படிங்கிறத வந்து சேரனுக்கு அனுப்புவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதை அனுப்பிச்சு ஏதோ பிரச்சனை பண்ணுவாளோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இதுக்கு அடுத்ததாக தான் வந்து அன்பு டேரெக்டாக போயிட்டு அவ வந்து லிங்கம் வந்து இப்படி பண்ணுறீங்களே, லிங்கத்தை எதுக்கு கார்னர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தாத்தாட்டியே ஸ்ட்ரைட்டாக கேட்டாரா. நீங்கள் வந்து வேணும்னே பண்ணல, ஆனால் உங்கள் மகளுக்கு தான் வந்து எல்லா உரிமையும் தந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. சொல்கிறப்ப வந்து அவருக்குமே புரியுது, ஆமாம் நான் தான் அப்படி பண்ணுறேன், சரி என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு ஒரு முடிவுக்கு வர்றாருப்பா. ஸோ அவர் வந்து அன்பு சொல்கிறத வச்சு ஏதாவது வந்து பதவி கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியுது. த தலப்பா கட்டுறது கூட வந்து முதல் மரியாதை கூட வந்து ஏன் அவளுக்கு வந்து கொடுத்தீங்க முதல்ல, அவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அவருக்கு புரியுது. நம்ம யோசிச்சது தப்பு தான் அப்படிங்கிறது புரியுது. ஸோ இதுக்கடுத்ததான் வந்து கதிர் வந்து அவன் பாண்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறது தெரியுது இல்லை. அவன் வந்து சாமர்த்தியக்காரி, சர்க்கஸ்காரி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். நல்ல மூளைக்காரி தாண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்களே, அவள் வந்து திமிரு பிடிச்சவ அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி. அவள் திமிரு பிடிச்சவ தான்டா, இருந்தாலும் வந்து அவள் செய்கிற விஷயங்கள்லாம் வந்து நல்லதாக அமையுது. அம்மாவுக்கு முதல் மரியாதை வாங்கி தந்ததாக இருக்கும், கோயில் பதவி எங்களுக்கு திரும்பி வாங்கி கொடுத்ததாக இருக்கட்டும், எல்லாமே நல்லதாக இருக்குது பத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். நீங்கள் thanks சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி பாண்டி கேட்க, தேங்க்ஸா சொல்லலையே, ஆனால் நான் வந்து கோபமாகவும் வரல, சின்ன ஸ்மைலோட வந்துட்டேன், அதுவே புரியும்ல அப்படிங்கிற மாதிரி. இல்லை அப்படிலாம் கிடையாதுன்னு, நீங்கள் உங்களோட ஒரு குணத்தை இறக்கி வைக்கவே இல்லை. நீங்கள் போயிட்டு உங்களோட தேங்க்ஸை நீங்கள் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸ்வீட் வாங்கிட்டு வாடா நீங்கள் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவன் போய் என்ன வாங்கிட்டு வருவான் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுமே. நேற்றே நம்ம அதை சொல்லிட்டோம், அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வரான். ஸோ அதெல்லாம் வந்து நாளைக்கு எபிசோடில் இருக்க போகுது அப்படின்னு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் போய் எப்படி இருக்க போகுது நாளைக்கு சாட்டர்டே எபிசோட் அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.